என்றைக்கோ என்னமோ சாப்பிட்ட வீடியோ தான் இது. அன்றைக்கி ஒரு நாள் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பாசிப்பயிறு வேக வச்சது, அது கூட வந்து வெங்காயம் தக்காளியெல்லாம் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டு கொஞ்சமாக பெப்பர், கொஞ்சோண்டு வந்து உப்பு, கொஞ்சோண்டு சாட் மசாலா போட்டு மிக்ஸ் பண்ணி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அதுவும் இது கூடயே வந்து இந்த சீனி கிழங்கு இருக்கு இல்லையா, சக்கரவள்ளி கிழங்கு, இது வேக வச்சு வச்சுருந்தது. இதில் ஒரு குட்டியாக 3 பீஸு. இதுதான் வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட் முடித்தேன். மதியானம் லஞ்சுக்கு பார்த்திங்க அப்படின்னா வெள்ளை சாப்பாடு, இது கூடயே வந்து ஒரு 2 முட்டையை வந்து நல்லா ஸ்க்ராம்பிள் பண்ணி எடுத்தாச்சு. இது கூட அப்பளம், கொஞ்சமாக லெமன் ஊறுகாய், அப்புறம் தண்டுக்கீரை வந்து பொரியல், இது கூடயே வந்து பருப்பு குழம்பு நெய் விட்டு மதியானம் லஞ்சு சூப்பராக இப்படி சாப்பிட்டாச்சு. நைட்டுக்கு என்ன சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது ஒன்றுமே இல்லை, அந்த சாம்பார் இருக்கா அதையே வச்சு சாப்பிட்டுக்க வேண்டியதான் சொல்லிட்டு மினி இட்லி தான் வந்து முட்டை குக்கரில் வந்து வேக வச்சுருந்தேன். ஸோ அது இது கூடயே வந்து காலையில் வச்ச சாம்பாரையும் ஊற்றிட்டு கொஞ்சமாக நெய் ஊற்றியாச்சு. இது கூட பொடி போட்டு இட்லி பொடி இருந்ததுன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அன்னைக்கு நான் இதான் சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்ச லைக் பண்ணுங்கள்.